வணக்கம்மா.
வணக்கம்.
நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக ஆளுகிற ஆட்சி திமுக அரசுக்கு ஆதரவாக நீங்கள் பேசியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி பார்த்தா காலை உணவு திட்டம்னு சொல்லி இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய விஷயத்த கொண்டு வராங்க. இந்த காலை உணவு திட்டத்தில் உங்களுடைய பங்கு என்னவா இருக்கும்? இந்த தமிழக அரசு முதலமைச்சர் இதை எப்படி யோசிச்சிருப்பாங்க? இது எந்த மாதிரி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது? இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கொஞ்சம் உங்களால் சொல்ல முடியுமா?
நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக வந்து நான் இந்த நீதி வெல்லட்டும், என்றைக்குமே நீதி வெல்லும், அண்ணா சொன்னபடி நீதி வெல்லட்டும், அது இந்த இந்த அமைப்பின் மூலமாக தினம் வந்து நாங்கள் தளபதியுடைய சாதனைகளை எடுத்து சொல்லிட்டு வரோம். தினம் நேற்று கூட நான் வந்து பள்ளி மாணவர்களுக்காக, பள்ளி மாணவர்களுடைய வந்து படிப்பு, அவர்களுடைய முன்னேற்றம் தான் என்னுடைய உயிர் மூச்சுன்னு தளபதி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து நீங்கள் கேட்குற கேள்வி வந்து மிக மிக சிறப்பான கேள்வி. அதாவது காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் வந்து ஒரு சிறப்பான திட்டம், யாருமே கொண்டு வரல. இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பல ஏழை பிள்ளைகள், மாணவர்கள், அம்மா காலையில் கொளுத்து வேலை போகுது, காலையில் வீட்டு வேலை ஏழு மணிக்கெல்லாம் வீட்டு வேலை போய் போகிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து சமைச்சிட்டு போக முடியல. அந்த பிள்ளைங்க வந்து அங்கே வந்து இவ்வளோ கிராம் பருப்பு இப்படி வந்து சாப்பிட்ணும், இந்த இந்த மாதிரி ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு அவங்களும் வந்து அதை க எண்ணி தான் அதை வந்து செய்கிறாங்க, ஹெல்த்தியாக செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்காங்க. பெண்கள் எல்லாருமே தளபதியை வந்து தெய்வமாக பாராட்டுறாங்க. முதல நம்ம முதலமைச்சர் வந்து பல மாநிலங்கள் வந்து இதை பார்த்து வந்து பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த காலை உணவு திட்டம் சிறப்பான திட்டம். இதை வந்து மகளிர் யாருமே மறக்க முடியாது.
எல்லாம் அவங்க வேலை சுமையெல்லாம் குறைஞ்சிருது.
குறைஞ்சி போகுது.
அவங்க வேலைக்கு போகிறதும் வந்து வேலைக்கு போகிறது வந்து மிச்சமாயிருக்கு. ரெண்டாவது காலையில் சமைச்ச பிள்ளைகளுக்கு லேட் பண்ணி போடுறத விட கரெக்டாக பிள்ளைங்க அங்கே போய் ப சாப்பிட்டுட்டு படிக்கிற ஒரு விஷயமே
ஆமாம், அது ஆமாம் ஆமாம். ரெண்டாவது, ஏழை வீட்டில் வந்து காலைல கஞ்சி கொடுத்து இதை சாப்பிடுவாங்க, ஹோட்டலில் இட்லி வாங்கி கொடுத்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் கிராமத்தில் இருக்க பிள்ளை பாட்டி தட்டி எல்லாம் பார்க்கும்போது பல பிரச்சனைகள் இருக்குது.
கிராமத்தில் இருக்க மாணவர்களுக்கு நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி திட்டத்தை பார்த்து தான் நீங்கள் வந்து
இது வந்து இந்த திட்டம் வந்து மிக மிக அருமையான திட்டம், மிக பயனுள்ள திட்டம்.
திராவிட கட்சிக்கு இதுதான் அவங்களுடைய ஆதரவு.
இது பெரிய வெற்றி, பெரிய வெற்றி.
அதாவது நல்ல விஷயம் செஞ்சாங்கன்னா அதுக்கு ஆதரவு கொடுக்குறது.
ஆமாம், அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.